இனிய காலை வணக்கம். மகதிஷியின் தினம் ஒரு யோகா. மகதிஷியின் தினம் ஒரு யோகாவில் சூரிய நமஸ்கார பயிற்சிகளை வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து அளித்திருக்கோம். அதில் வந்து இன்று பார்க்கக்கூடிய நிலை வந்து 10வது நிலை. 10வது நிலை வந்து பாத ஹஸ்தாசனா. அந்த நிலை தான் செய்து காமிக்க இருக்கிறோம். இந்த பாத ஹஸ்தாசனா இந்த சூரிய நமஸ்காரத்தில் மூன்றாவது நிலையில் வரக்கூடிய ஒரு பயிற்சி. அதே பயிற்சி தான் திரும்பி வந்து 10வது நிலையில் வரக்கூடிய ஒரு பயிற்சியும் கூட. இந்த பயிற்சி வந்து செய்து வந்தால் தொடர்ந்து சிறந்த நன்மைகள் நம்மால் அடைய முடியும். இந்த நம்ம வந்து உட்காந்து செய்கிறது வந்து பச்சை முத்தாசனம் என்று அழைக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான். நின்ற நிலையில் செய்யக்கூடிய பயிற்சியாக இந்த பாதகஸ்தாசனமாக நம்ம வந்து சொல்லிட்டு வரோம். இந்த பயிற்சி செய்வதனால் நம்மளுக்கு வந்து என்ன நன்மைகள்னால், இந்த பயிற்சி செய்வதனால் வயிற்றில் உள்ள தேவையில்லாத கொழுப்புகளை கரைத்து தொப்பையை குறைக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த பாதகஸ்தாசன பயிற்சி. அது மட்டும் இல்லாமல் முதுகு தண்டு வந்து சில பேருக்கு என்னெல்லாம் வந்து நைட்லாம் தூங்குறப்ப என்ன பண்ணுன்னா ஒரு பக்கமாக படுத்து தூங்குவாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணால் கழுத்து வந்து இந்த பக்கம் இப்படி திரும்ப முடியாது, இந்த பக்கம் இப்படி திரும்ப முடியாது. அதுமாரி உள்ளவங்களாம் இந்த பாத ஹஸ்தாசனம் பயிற்சி தொடர்ந்து செய்து வந்தால் அந்த வந்து முதுகு தண்டெல்லாம் நல்லா வலிமை அடைந்து அந்த தேவையில்லாத இந்த வலியெல்லாம் குறைக்கப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் நம்ம தைராய்டு கிளாண்டு பிரச்சனை உள்ளவர்கள் இந்த பயிற்சி நம்ம வந்து தொடர்ந்து செய்து வந்தால் அந்த தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் நீக்கப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் நல்லா குனிஞ்சு நம்ம வந்து நல்லா குனிஞ்சு வந்து நம்ம வந்து இந்த முட்டி பகுதியை வந்து தொட முயற்சி பண்ணுவோம். தொட முயற்சி பண்ணாவே பலன் அதிகமாக கிடைக்கும். சில பேர்லாம் நல்லாவே தலை வந்து அதில் படும். அதுமாரிலாம் நம்ம தொடர்ந்து செய்யும்போது என்ன பண்ணால் அடிவயிறெலாம் அமுக்கப்பட்டு அடிவயிற்றில் உள்ள தேவையில்லாத கழிவுகள்லாம் நம்ம வெளியேற்றத்துக்கு முக்கிய பங்கு வகிக்கின்றன. மலச்சிக்கலை தீர்க்கக்கூடிய ஒரு பயிற்சி. அது மட்டும் இல்லாமல் கல்லீரல், கணையம் அனைத்து உறுப்புகளும் வலுவடைகின்றன இந்த பாதகஸ்தாசனா பயிற்சி செய்யும் பொழுது. தொடர்ந்து பாதகஸ்தாசனா பயிற்சிலாம் நம்ம வந்து தொடர்ந்து செய்து வந்து நம்ம தொப்பையெல்லாம் குறைக்கலாம். நம்ம அழகான தோற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான். ஏன்னா சில பேருக்கு தேவையில்லாத கொழுப்புகள்லாம் கரைக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் நம்ம குனிஞ்சு நம்ம வந்து குனிகிறோம் இல்லையா, அதனால் ரத்த ஓட்டம் வந்து தலைப்பகுதிகளெலாம் செல்கிறது. அதனால் என்ன பண்ணுதுன்னா கண்கள்லாம் நல்லா தெரியுது, காதெல்லாம் நல்லா கேட்குது. அது மட்டும் இல்லாமல் தலைப்பகுதியில் உள்ள அனைத்து விதமான பிரச்சனைகள்லாம் தீர்க்கப்படுகின்றன இந்த பாத ஹஸ்த ஆசனா பயிற்சி செய்வதனால். இப்போ வந்து நின்ற நிலையில் இந்த பயிற்சி செய்ய இருக்கிறோம். நின்றுட்டு சும்மா ஒரு எளிய பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு பாதகஸ்தாசனா நிலை 10க்கு செல்ல இருக்கிறோம். கையில் எடுத்து வச்சுட்டு சும்மா அப்படி முயற்சி பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. நம்ம வந்து ஆரம்ப நிலையில் செய்யும்பொழுது சில பேருக்கு வந்து முழுமையாக செய்ய முடியாது. அப்படி செய்ய முடியாதவங்களாம் ஆரம்ப நிலையில் இதுமாரி பயிற்சி செய்யலாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் சென்றதுக்கப்புறம் கையை வந்து இப்படி வச்சுக்க முயற்சி பண்ணலாம். அதுக்கப்புறம் இப்படி தொடுறதுக்கு முயற்சி பண்ணலாம். அதை வந்து நம்ம செய்ய முயற்சி பண்ணாவே அதுக்கான வந்து பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து பாதகஸ்தாசனா நிலை 10 செய்து காமிக்க இருக்கிறோம்.
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25. நன்றி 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 ஆர்ஜே அவர்களே. மகதி மகிஷா மூச்சு பயிற்சி.
இரண்டு கைகளிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். இந்த பாதகஸ்தாசனா பயிற்சி வந்து சில இந்த ப்ரெஷர்லாம் உள்ளவங்களுக்கு வந்து சில பேருக்கு அதிக நேரம் செஞ்சோம்னா ஒரு மாதிரியாக மயக்க நிலையை வந்து வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் அவங்களாம் என்ன பண்ணணுன்னா ஆசிரியர்கள் அறிவுரையோடு அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்ய முயற்சி பண்ணலாம். ஆரம்ப நிலையில் சுற்றுகளை வந்து கொஞ்சம் எண்ணிக்கை வந்து கொஞ்சம் கம்மியாக செய்து கொண்டு கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து எண்ணிக்கை வந்து உயர்த்திக்கலாம். தொடர்ந்து இந்த பாதகஸ்தாசன பயிற்சிலாம் மிகவும் ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு பயிற்சி. நம்ம இந்த பயிற்சி செய்யும்போது என்ன பண்ணால் அந்த அடிவயிறெல்லாம் ஒரு மாதிரி வைப்ரேஷன் ஏற்பட்டு அடி வயிற்றுல தேவையில்லாத கழிவுகள்லாம் நீக்கிறதுக்கு வந்து வழிவகுக்கின்றன. தொடர்ந்து செய்து வந்தால் நம்ம வந்து உடம்பை வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும். இப்பொழுது இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி பற்றியும் இந்த பாதகஸ்தாசனா நிலை 10 பற்றியும் ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் சில கருத்துக்களை கேட்டு தெரிந்து கொண்டு நம்ம வந்து இரண்டாவது சுற்று பாதகஸ்தாசனா செய்து காமிக்க இருக்கிறோம்.
நன்றி ஆர்ஜே. பாருங்க, பாதக சாசனத்தை பசங்க அந்த ஆர்ஜே எப்படி செஞ்சாங்க பார்த்தீங்களா? ஒரு சூட்கேஸை மடக்கி வச்சா எப்படி இருக்கும் அந்த மாரி மடக்கிட்டாங்க எல்லாருமே. அது எல்லாருக்கும் வராது. ஏன் வராதுன்னு சொல்கிறேன்னா, இப்போ இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா யோகாசனங்களை வந்து ஒரு இப்போ அந்த ரெண்டு பசங்களும் ஒரு 5 வருடங்களாக செஞ்சிட்ருக்காங்க. இப்போ ஆர்ஜேலாம் பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலே அதை பயிற்சி முயற்சியும் பண்ணி அவ்வளோ விஷயங்களை கொண்டு போகிறாரு. ஒரு ஆசிரியராக அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல மிகவும் கவனமாக இருக்கார். அதனால தான் அந்த சூட்கேஸ் மாரி மடக்கிறாரு. தன் உடம்பை வந்து ரெண்டாக மடக்கி வைக்க முடியுது.
அதாவது மனுஷனால் குனியவே முடியல, இவங்க பாரு சூட்கேஸ் மாரி மடக்கியிருக்காங்க. இதெல்லாம் மனுஷனோட இயல்பு. நம்ம செய்ய செய்ய தான் அந்த எந்த பொருளுமே வளைஞ்சு கொடுத்தா மூங்கில் கூட என்னாகும், மூங்கில கொண்டு போய் டிசைனாக பண்ணி அதுக்கு நிறைய இதெல்லாம் பண்ணி அதை பல்லாக்காக தூக்கிட்டு போவாங்க. மூங்கில் நல்லா வளைஞ்சதுன்னா என்ன செய்வாங்க, பல்லாக்கு மாரி ரெடி பண்ணி அதுக்கு பூவெலாம் ஜோடித்து கொண்டு போவாங்க. அதேமாரி மனிதன்னா நல்லா வளைஞ்சோம்னா என்ன செய்வாங்க, நம்ம வளைய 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 உடல் வந்து நல்லா வளையுது அப்படின்னா எல்லா விஷயத்தையும் கேட்கும். உடல்நிலையிலேருந்து, மனநிலையிலேருந்து, படிப்புலேருந்து, தன்னோட ஆயிர தூக்கத்துலேருந்து எது செய்யணும்னு நினைக்கிறோமோ அத்தனையும் செய்திடலாம். அதனால தான் சூரிய நமஸ்கார பயிற்சி மிகவும் முக்கியம். அதில் யோகாசனத்தில் சூரிய நமஸ்காரம் தனியாக செய்கிறது மிகப்பெரிய விஷயம். அது மிக சந்தோஷமான விஷயம். கொண்டு போய் சேர்க்குறதுல மிகப்பெரிய விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கும். நிறைய சொல்லிகிட்டே போகலாம், நிறைய விஷயம் இருக்குது அதை பற்றி, அவ்வளோ விஷயம் இருக்குது. அருமையான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்குது. சரி, காலை நேரத்தில் அந்த சூரிய நமஸ்காரத்தை கிழக்கு பார்த்தும், ஏன்னா தனித்தனியாக சொல்கிறதுனால ஒவ்வொரு நாளும் அதை சொல்ல வேண்டியிருக்கு. காலை நேரம் பார்க்கும்போது கிழக்கு நோக்கியும், மதிய அதாவது மாலை நேரங்களை மேற்கு பார்த்து சூரியன், அதாவது எப்படின்னு இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, சூரியன் எந்த பக்கம் உதிக்குதோ அந்த பக்கம் பார்க்க செய்கிறது தான். கிழக்கு மேற்குங்கிற போய் வெளியில் ஊரில் போய் இன்னும் கிழக்கு எது மேற்கு எதுன்னு பார்க்க வேண்டியதில்லை. சூரியன் எந்த பக்கம் ஒளிருதோ அந்த பக்கம் கிழக்காகவும், எந்த பக்கம் மறையுதோ அதை எந்த பக்கம் மேற்காகவும் எடுத்துக்கிட்டு நம்ம படி சூரிய நமஸ்கார பயிற்சி செய்ய வேண்டியது தான். யோகானாலே யோகம் தாங்க. உடலை யோகமாக வச்சுக்கணும்னா யோகாசனம் செஞ்சு தான் ஆகணும். தினமும் யோகாசனம் செய்கிறது மிகப்பெரிய விஷயம். அதில் கடவுள் கொடுத்த பாக்கியம்னு சொல்லுவாங்க, கிருபை, இல்லை இயற்கை கொடுத்த வரம்னு சொல்லலாம். இயற்கை வரம் தான் அந்த சூரிய நமஸ்கார பயிற்சி. சூரியனை அதாவது ஜாதி மத பேதம் இல்லாமல் செய்யணும்னா இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி மிகவும் முக்கியம். ஜாதி மதம்லாம் எதுக்காக அப்போ பிரித்தாங்கன்னா, அது வந்து மிக பெருசாக இது பண்ணிக்க வேண்டியது. அந்த நிலையில் இருந்தவங்களாம் அப்படி இப்படியே செஞ்சால் அது கொஞ்சம் நிறைய கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிறத ஜாதி மதத்தை கொண்டு வந்தாங்க. அதில் அதை வந்து இப்போ பெருசாக்கி ஒவ்வொரு மனசுக்குள்ளே ஆள் மனசில் அதை பெருசாக்கி அதுக்கு ஒரு உருவத்தை உருவாக்கி அதை பெருசாக கொண்டு போயிட்டான். அது ஜாதி மதத்தை. சரி, அதெல்லாம் வேண்டாம் நமக்கு, அந்த சப்ஜெக்டுக்குள்ளார போனால் நிறைய பேசிக்கிட்டே இருப்போம். சரி, அதெல்லாம் விட்டுடுவோம். நமக்கு வந்து என்ன விஷயம்னா, யோகாசனம் யார் வேணாலும் செய்யலாம், எல்லோரும் செய்யலாம், சிறியவர் முதல் பெரியவர் வரைக்கும். வாழ்க்கையில் இறந்து போக தருணத்தில் கூட யோகாசனம் செய்தால் அவனோட வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி உயர்ந்து சாகலாம். அதான் உண்மை. அதுதான் இன்னை வரைக்கும் நிரூபிச்சிட்ருக்காங்க. இந்த ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கம் 40 வருஷத்துக்கு மேலே இந்த யோகாசனங்களை செய்து ஒரு இயற்கை சோலையை உருவாக்கி அதில் இவ்வளோ பெரிய விஷயங்களை நாங்கள் அதில் பண்ணுறோம். இந்த யோகாசனங்கள் எல்லாமே அந்த யோகாசன சாலையில் தான் பண்ணுறோம். மிகப்பெரிய விஷயங்களை கொண்டு போய் சேர்க்குது. இந்த தினமும் சனி ஞாயிறில் அந்த சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் அனைத்து குழந்தைகளுக்கும் இலவசமாக, குழந்தைகள்லேருந்து பெரியவர் வரைக்கும் இலவசமாக யோகாசனங்களை செய்து காட்டுறோம். இந்த சோலைக்காக ஷோ அன்பழகன் சொல்லிட்டு செயலாளராக இருக்கார். அவர் வந்து முழுமையாக இருப்பார். அவர் இல்லைன்னா மணிகண்டன் அவர் வந்து துணை செயலாளர் அவர் பண்ணுவார். அவர் இல்லைன்னா ஜெயசீலன் ஆசிரியர் ஜெயசீலன் செய்வார். அவர் இல்லைன்னா கோதண்டராமன் அவர்கள் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. யாரோ ஒருத்தவங்க கண்டிப்பாக தொடர்ந்து சனி ஞாயிறில் வந்து செஞ்சுக்கிட்டு இருப்போம். சனி ஞாயிறில் வந்து கூட்டம் இருக்கிற அன்னைக்கு, அதாவது சனிக்கிழமை, இரண்டாம் சனிக்கிழமைக்கு மாதத்தில் ஒரு கூட்டம் நடக்கும். அந்த கிழமை மட்டும்தான் இருக்காது. அன்னைக்கும் கூட கிளம்புற வரலாம். வந்தால் யோகாசனம் சொல்லி கொடுத்துட்டு அந்த பயிற்சிகள் செஞ்சுட்டு போய் யோகாசனங்களை நீங்கள் இது செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் யோகாசனங்களை கொண்டு போய் சேர்க்கறதுல மிகப்பெரிய விஷயங்களை கொண்டு போய் சேர்க்குறோம். யோகாசனத்தை புத்துணர்வு உண்டு பண்ணுது. உடல் முழுவதும் அனைத்து நாடி நரம்புகளையும் சர்வ நாடி நரம்புகளையும் வேலை செய்ய வைக்குது. அதாவது மிகப்பெரிய விஷயங்களை கொண்டு சேர்கிறனால தான் இதை சொல்கிறோம். அனைவரும் செய்து பழகி இதில் தினமும் தினம் செய்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, யோகாசனம் செய்கிறீங்களோ இல்லையோ, சூரிய நமஸ்கார பயிற்சியை 5 நடை, அதாவது 5 நடைங்கிறது ஒரு சுற்றுங்கிறது 2 முறை வரும். அதேமாரி 5 முறை செஞ்சீங்கன்னா 10 சுற்றுகள், 10 எண்ணிக்கை நடை வரும். அது அப்படி 10 நிலையாக வந்துடும். அதை ஒரு நிலைங்கிறது 12 சுற்று இருக்கும். அதேமாரி செய்யும்போது உடல் முழுவதும் ஆரோக்கியம் அடைஞ்சிரும். எந்த வித நோயும் இல்லாமல் கடைசி வரைக்கும் சுறுசுறுப்பாக இயங்கணும்னா அந்த சூரிய நமஸ்கார பயிற்சியை தினமும் செய்யுங்க. வாழ்க்கையில் சிறந்து விளங்கலாம். ஆர்ஜே அவர்கள்ட்ட மீண்டும் வர்ணனையை தொடர சொல்லி மீண்டும் ஒரு முறை செய்து காட்டுவாங்க. நன்றி ஆர்ஜே அவர்களே.
ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் நம்ம சூரிய நமஸ்காரம், பொதுவாக சூரிய நமஸ்கார பயிற்சியை பற்றி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அது பாதகஸ்தாசனா நிலை இரண்டாம் சுற்று செய்து காமிக்க இருக்கிறோம். இந்த யோகா மட்டும் இந்த சூரிய நமஸ்காரம் பயிற்சி வந்து எந்த ஒரு மதத்தையும் சார்ந்தது வந்து கிடையாது. நம்ம வந்து உடம்பை வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வந்து நம் முன்னோர்கள், ஞானிகள், சித்தர்கள் அவங்க வந்து கண்டுபிடிச்ச ஒரு பயிற்சி தான் இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி ஆசனங்கள்லாம். அதனால் யாரும் வந்து குழப்பிக்க வேணாம். இது வந்து இந்த மதத்தை தான் சார்ந்தது, அந்த மதத்தை சார்ந்தது அப்படின்னு குழப்பிக்க வேணாம். நம்ம வந்து உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ளணும். அதுக்கு வந்து ஒரு பயிற்சி தேவை. அதுக்கு தான் இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி ஆசனங்கள்லாம். அதனால் நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளணும்னா பயிற்சி செய்தால் மட்டும்தான் முடியும். அது மட்டும் இல்லாமல் சரியான உணவு சரியான அளவில் நம்ம வந்து எடுத்துக்கொண்டோம்னா நம்ம உடம்பை வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும். நம்ம வந்து அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து உடம்பை சுறுசுறுப்பாக வச்சுக்கிட்டு காலையில் அதிகாலையில் ஒரு 5 மணிக்கெலாம் ஏஞ்சிட்டோம்னா முடிஞ்ச அளவு 5 மணிக்கு ஏந்திரிங்க. முடியாதவங்க ஒரு 6 மணிக்குனாச்சும் ஏந்திரிக்க முயற்சி பண்ணுங்கள். அதுக்கு மேலாம் ஏந்திரிச்சோம்னா நம்ம வந்து சுறுசுறுப்பாக நம்மால் இருக்க முடியாது. நம்ம வந்து சோம்பேறியாக தான் இருப்போம். நம்ம வந்து இந்த பறவைகள்லாம் காலைலலாம் பாருங்கள், கரெக்டாக அது டயத்துக்கு வந்து காலைல கரெக்டாக அது டயத்துக்கு ஏந்திச்சிடும். நம்ம வந்து அதெல்லாம் ஏந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஏந்திரிச்சிடணும். ஏந்திரிச்சா தான் நம்மளால் சுறுசுறுப்பாக இருக்க முடியும். நம்ம காலை நேரத்தில் நம்ம சுறுசுறுப்பாக நம்ம காலை நேரத்தில் எழுந்திரிச்சிட்டோம்னா நம்ம அன்றைய பொழுது வந்து நம்மளுக்கு வந்து நல்லா சுறுசுறுப்பாக, நல்லா சிறப்பாக, நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா மகிழ்ச்சியாக இருக்க வந்து முயற்சி பண்ணுங்கள். நம்மளை மட்டும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது. நம்ம பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கொள்ள முயற்சி பண்ணணும். அவங்க சந்தோஷமாக இருந்தால் நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியும். முடிஞ்ச அளவு யாருக்காச்சும் நம்ம நன்மை செய்கிறோமோ இல்லையோ, யாருக்கும் கெடுதல் பண்ணாமல் நம்ம வாழ்க்கையை வந்து அமைச்சிக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை வந்து மிகவும் சீரும் சிறப்புமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு நம்ம வந்து பாதகஸ்தாசனா ஒரு 10வது நிலையில் இருக்கக்கூடிய ஆசனத்தை ஒரு உடலழக்க பயிற்சிகளை செய்து கொண்டு காமித்த பிறகு உங்களுக்கு வந்து அந்த பாதகசாசன நிலை செய்து காமிக்க இருக்கிறோம்.
நின்று கொண்டு இந்த வாம பயிற்சி 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போது பாதகசாசனா நிலை செய்து காமிக்க இருக்கிறோம்.
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25. நன்றி நன்றி ஆர்ஜே.
ஓய்வு.
ஆர்ஜே மகதி மகிஷா.
இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்து கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். தொடர்ந்து நான் வந்து சூரிய நமஸ்காரத்தில் வந்து அளிக்கக்கூடிய பயிற்சி வந்து தொடர்ந்து உங்களுக்கு வெளியிட்டு இருக்கோம். இந்த வந்து நிலை வந்து 10 பாதஹஸ்தாசன நிலை இது வரைக்கும் அளிச்சிருக்கோம். அடுத்தது 11 இந்த ஹஸ்த ஒட்டாசனா செய்து காமிக்க இருக்கிறோம். அது வந்து சூரிய நமஸ்காரத்தில் வந்து ரெண்டாவது நிலையில் வரும். அதுவே வந்து 11 நிலை வந்து 11லேயும் வரக்கூடிய ஒரு ஆசனம் தான். அடுத்த உங்களுக்கு அளிக்கக்கூடிய ஆசனம் வந்து ஹஸ்த ஒட்டாசனம். இந்த பாதஹஸ்தாசனம் தொடர்ந்து வந்து நம்ம செய்து வந்தோம்னால் நம்மளுக்கு வந்து இந்த சில பேருக்கெல்லாம் தொப்பெல்லாம் இருக்கும். சில பேருக்கு குனிஞ்சு கூட கீழே வந்து நம்ம குனிஞ்சு வந்து நம்ம கட்டவரல பார்க்க முடியாது சில பேருக்கெல்லாம். அதுமாரி நிலையில் உள்ளவங்களாம் தொடர்ந்து செய்தீங்கன்னா அது படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இந்த தொப்பெல்லாம் குறைக்கப்பட்டு அதில் உள்ள தேவையில்லாத கொழுப்புகள்லாம் கரைக்கப்பட்டு நமக்கு வந்து உடம்பு வந்து ஆரோக்கியமாக ஒரு நம்ம ஒரு மனிதர் இருக்காருன்னா அவர் தொப்பை இல்லாமல் கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருந்தால் தான் பார்க்கறதுக்கு வந்து ஒரு அழகான தோற்றத்தில் இருக்க முடியும். நம்ம உடம்ப கொஞ்சம் அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த சூரிய நமஸ்காரம் பயிற்சிலாம் தெரிஞ்சால் நம்ம வந்து உடம்பு வந்து நல்லா ஒரு அழகான ஒரு வடிவமைப்பில் இருக்கிறதுக்கான ஒரு பயிற்சி தான் இந்த சூரிய நமஸ்கார பயிற்சிகள். தொடர்ந்து செய்து வந்தால் நம்ம சுறுசுறுப்பாக நம்ம உடம்பை வைத்துக்கொள்ள முடியும், ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் தெளிவான முடிவுகள்லாம் எடுக்க முடியும். நல்லா சிறப்பான நம்ம தோற்றம் அளிக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த வந்து சூரிய நமஸ்கார பயிற்சிகள். தொடர்ந்து செய்து பாருங்கள். செய்து வந்து நன்மைகள்லாம் அடைஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு கமெண்ட்ஸாக கொடுங்க. அடுத்து வந்து சூரிய நமஸ்கார பயிற்சியில் வந்து நிலை 11 வந்து ஹஸ்த உட்டாசனா நாளை செய்து காமிக்க இருக்கிறோம். மகதிஷியின் தினம் ஒரு யோகா சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.